ரமேஷண்ணா, யார் இவங்க? ஏதோ கணக்கெடுத்துட்டு இருக்காங்க. சென்சஸ் கணக்கெடுக்க வந்திருக்காங்களோ?
இல்ல கிருஷ்ணா, தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தின் கீழ் பணிபுரியும் முன்கள பணியாளர்கள் வீடு வீடாக சமூக தரவுகள் கணக்கெடுப்பு எடுக்க வந்திருக்காங்க.
சமூக தரவுகள் கணக்கெடுப்பா? அப்படின்னா என்ன?
இது மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு முக்கியமான கணக்கெடுப்பு. இந்த கணக்கெடுப்பு குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளை கண்டறியவும் அவர்களுக்கான மறுவாழ்வு சேவைகளை அளிக்கவும் அரசின் நலத்திட்டங்களை வீடு வீடா கொண்டு சேர்ப்பதை உறுதி செய்வதற்காகவும் தற்போது தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருது.
மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும்தான் இந்த கணக்கெடுப்பா?
இல்ல கிருஷ்ணா, பொதுமக்கள் அனைவரும் இந்த கணக்கெடுப்புல கலந்து கொள்ளலாம். மேலும் கணக்கெடுப்பின் போது முன்கள பணியாளர்கள் நம்ம ரேஷன் கார்டு போன்ற ஆவணங்களை கேட்டா தயங்காம கொடுக்கலாம். இதனால நாம தற்போது பெற்று வரும் அரசின் எந்த விதமான நலத்திட்டங்களும் தடைபடாது கிருஷ்ணா.
ஓ சரி அண்ணா, நானும் இந்த கணக்கெடுப்புல பங்கெடுத்துக்கிறேன். எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த கணக்கெடுப்பை பத்தி தகவல் சொல்றேன்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒருங்கிணைந்த சமூகத்தை உருவாக்க இந்த கணக்கெடுப்புக்கு நாம் அனைவரும் சேர்ந்து ஒத்துழைப்பு தருவோம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒருங்கிணைந்த சமூகத்தை உருவாக்க அரசுக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து துணை நிற்போம்.